எட்டு வயது சிறுமியை சட்டவிரோதமாக தத்தெடுத்த புகாரில் கன்னட பிக்பாஸ் நட்சத்திரம் சோனு ஸ்ரீனிவாஸ் கவுடாவை போலீசார் கைது செய்தனர். கன்னட பிக்பாஸ் பிரபலமான சோனு ஸ்ரீனிவாஸ் கவுடா எட்டு வயது சிறுமியை சட்டவிரோதமாக தத்தெடுத்ததாகவும் அதனை சமூக ஊடகங்களில் பயன்படுத்தி தன்னை விளம்பரப்படுத்திக் கொண்டதாகவும் குற்றச்சாட்டு எழுந்தது. இது தொடர்பாக குழந்தை நல அதிகாரிகள் மற்றும் போலீசார் சோனுவிடம் விசாரித்த போது உரிய வழிமுறைகளை பின்பற்றாமல் சிறுமியை தத்தெடுத்ததும் விளம்பரத்திற்காக சிறுமியின் அடையாளத்தை வெளியிட்டதும் தெரிய வந்தது. அதனைத் தொடர்ந்து சோனுவிடமிருந்து சிறுமி மீட்கப்பட்டு காப்பகத்தில் தங்க வைக்கப்பட்டார். மேலும் சோனு ஸ்ரீனிவாஸ் கவுடா மீது போக்சோ சட்டப்பிரிவுகளின் கீழ் போலீசார் வழக்கு பதிவு செய்த நிலையில் அவரை கைது செய்தனர். பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட அவரை பதினான்கு நாட்கள் நீதிமன்ற காவலில் வைக்க உத்தரவிடப்பட்டதை அடுத்து பெங்களூரு பரப்பன அக்ரஹாரா மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.